சமீபத்தில் நம்முடைய நாட்டில் நமக்கு தெரியும் தேர்தல் நடைபெற்றது. இது இடைக்குறிப்பாக சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்றால் வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஒவ்வொரு குடும்பத்திலும் பேசக்கூடிய நேரத்தில் சில வாலிபர்களுடைய அல்லது கொஞ்சம் படித்தவர்களுடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது இவர்களுடைய ஈமான் அவர்களுடைய அந்த நேரத்தில் இருக்கின்றதா அல்லது ஈமான் அவருடைய தலைக்கு மேல் உயர்த்தப்பட்டு விட்டதா என்ற சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு கதைத்த செய்திகளை நான் என்னுடைய காதால் கேட்டேன். என்னுடைய காதால் கேட்டேன். கண்ணியமான சகோதரர்களே, ஆட்சி அமைப்பதும் ஆட்சி அமைக்க, அதாவது நல்லாட்சியை கொண்டு வருவதும் மோசமான ஆட்சியை கொண்டு வருவதும் இது அல்லாஹ்வுடைய முடிவில் இருக்கின்றது. இன்னார் வந்தால் நமக்கு நிம்மதி, இன்னார் வந்தால் நமக்கு கெடுதி என்ற அகீதா நமக்கு தேவையில்லை என்பாரவர்களே. நம்முடன் அல்லாஹ் இருக்கின்றான், நம்மை படைத்த ரப்பு இருக்கின்றான். சஹாபாக்களுக்கு பதிலில் உதவி செய்த அல்லாஹ் தான் இப்பொழுதும் இருக்கின்றான். சஹாபாக்களுக்கு அதாவது சந்தத்தில் உதவி செய்த ரப்பு தான் இன்னும் இருக்கின்றான். ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தூக்கு மரத்தில் ஏற்றி அந்த காபிர்கள் சுற்றி இருந்து அம்பால் எய்து அவர்களுடைய ஜனாசாவை எடுக்க விடாமல் அவர்கள் செக்யூரிட்டியாக இருந்த நேரத்தில் அல்லாஹ் மின்னலின் மூலமாக அவர்களுடைய ஜனாசாவை கீழே பிரட்ட வைத்து அலி அலி அல்லாஹு தாலான் அவர்களின் மூலமாகவும் மிக்தாத் அலி அல்லாஹு தாலான் அவர்களின் மூலமாகவும் ஜனாசாவை தூக்கி வர வைத்து இடையில் விழுந்த ஜனாசாவை அந்த பூமி கபராக மாறி, அந்த பூமியை அல்லாஹ் கபராக மாற்றினான் என்றால், கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நாங்கள் எந்த இடத்தில் மரணித்தாலும் சரி, நம்முடைய ராயா அது சுவர்க்கம். நாம் எந்த ஆட்சியாளர்களால் பழிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தாலும் சரி, நமக்கு சுவர்க்கம் நிச்சயம். ஆனால் ஈமானில் குறைபாடு வரக்கூடாது, ஈமானில் குறைபாடு வரக்கூடாது. அந்த ஈமானை பலப்படுத்தத்தான் நாம் முயற்சிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஹதீஸ்களை எடுத்து பார்க்கும் பொழுது நாம் ஈமானில் எவ்வளவு பலவீனமானவர்கள் என்ற விடயத்தை நமக்கு அழகான முறையில் வழங்கிக் கொள்ளலாம். அந்த நீண்ட ஹதீஸில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், நான் தான் கதிர்களை ஏற்படுத்தக்கூடிய மகாதீர்களை உருவாக்கக்கூடியவன், நான் தான் இந்த உலகத்தை அதாவது செயல்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடியவன். எது நடந்தாலும் என்னுடைய முடிவு பிரகாரம் தான் நடக்கின்றது. யாரு இதனை ஏற்றுக்கொள்கின்றார்களோ, பொருந்திக் கொள்கின்றார்களோ, கியாமத்துடைய நாளையில் அவன் என்னை சந்திக்கும் பொழுது நான் அவனை பொருந்திக் கொள்கின்றேன். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் முடிவு செய்ததை பொருந்திக் கொள்ளாமல் வாழ்வார்கள் என்னால், அந்த பலாய்களை அந்த முசீபத்துகளை சபர் செய்யாமல் வாழ்வாரானால், நான் கொடுத்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்வார்களானால், அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபல் யஹ்ருஜ் மின் சமாஇ, என்னுடைய வா என்னுடைய வானத்துக்கு கீழால் இருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் வெளியேறி விடுங்கள். வல் யக்தர் லஹு ரப்பன் சிவாயி, என்னை தவிர வேறொரு ரப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கோபமாக சொல்லுகின்றான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த வானத்துக்கு கீழால் வாழக்கூடிய நாங்கள் அல்லாஹ்வுடைய அந்த அந்த வானத்துக்கு கீழ் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே ஒழிய இந்த வானத்தை உருவாக்கியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையவே கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த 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 மானா என்னவென்று சொன்னால், எது நடந்தாலும் சபர் செய்யுங்கள், அந்த சபருக்குரிய கூலி அது சுவர்க்கத்தை நான் நிச்சயமாக தருகின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, அதே ஹதீஸை குதுசில் அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக, என்னுடைய ஜலாலியத்தின் மீது சத்தியமாக, என்னுடைய அஸ்மத்தின் மீது சத்தியமாக, என்னுடைய கிபிராயின் மீது சத்தியமாக, லா அப்தலி அப்தன் ஃபயர்லா, நான் ஒரு மனிதனை சோதிக்கும் பொழுது அவன் பொருந்தி கொண்டான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் சோதிப்பதற்கு அவன அவனுக்கு பல வழிகள் இருக்கின்றது. சிலர்களை ஏழ்மையின் மூலமாக சோதிக்கலாம், ஏழ்மையை கொடுத்து சோதிக்கலாம், சிலர்களை பணத்தை கொடுத்து சோதிக்கலாம். வனபுலூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா, அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அது சில நேரம் ஃபித்னாவாக மாறும், உங்களுக்கு ஷர்ராக நடந்தாலும் அது ஃபித்னாவாக மாறும். ஆனால் நீங்கள் திரும்பி வர வேண்டியது என் பக்கம்தான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் சோதிக்கும் பொழுது அது எந்த வழிகளாக இருந்தாலும் சரி. கண்ணியமானவர்களே, சிலர்களுக்கு அதாவது வீடு சொந்தமாக கிடையாது, கூலிக்கேதான் இருந்து வாழ்ந்து மூத்தாகின்றார். அது அல்லாஹ்வுடைய முடிவு, அது அல்லாஹ்வுடைய முடிவு. சிலர்கள் நோயாய்ப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நோயை கண்டு நாங்கள் பயப்படுகின்றோம். கண்ணியமானவர்களே, அதுவும் அல்லாஹ்வுடைய முடிவு. உலகத்தில் எது நடந்தாலும், நம்முடைய கண்ணுக்கு படக்கூடிய எதுவாக இருந்தாலும் கண்ணியமான சகோதரர்களே, இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய முடிவின் பிரகாரம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உதாரணத்தை சொல்ல போனா, ஒரு ஒரு கருவியை உருவாக்கியவர் அவருடைய கையில் ஒரு ரிமோட்டை வைத்து அவர் எந்த பக்கமும் திசை திருப்பலாம், அவர் எப்படியும் அதனை இயற்றலாம். அவர் நினைத்தால் உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும். அவர் நினைத்தால் ஒரு பக்கத்தை கலட்டி வைக்கவும் முடியும், இறுக்கி விடவும் முடியும். அவர் நினைத்தால் அதை கொண்டு போய் ஒன்றில் முட்ட வைக்கவும் முடியும், முட்டாமல் வைக்கவும் முடியும். ஏனென்றால் அது அவர் படைத்தது, அவர் உருவாக்கியது. இதே போன்றுதான் கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தை படைத்து பராமரித்து போஷித்து இந்த உலக மக்களுடைய அனைத்து விடயங்களையும் தூங்காமல் பசி வராமல் எந்தவித சிறு தூக்கமோ பெருத்தூக்கமோ இல்லாமல் அனைத்தையும் சமீ அண்ட் பசீரா பேசக்கூடிய அனைத்து படைப்பினங்களுடைய பிரார்த்தனையும் கேட்டுக் கொண்டிருக்கின்றான். யாருடைய யாரையும் எந்த படைப்பையும் தன்னுடைய பார்வைக்கு அப்பால் விட்டது கிடையாது. இப்படிப்பட்ட ரப்பு சொல்லுகின்றான், நான் யாருக்காவது ஏதாவது கொடுக்கும் பொழுது, சோதிக்கும் பொழுது அவன் அதனை பொருந்திக் கொள்வான் என்று சொன்னால், மின்ஹு யௌமல் கியாமா, நான் வெட்கப்படுகின்றேன் யோ கியாமத்துடைய நாளையில், அன் அன்ஷூர லஹு தீவானா, அவனுடைய இந்த செயலேட்டை அவனுக்கு முன்னால் விரிப்பதற்கு நான் வெட்கப்படுகின்றேன். அவனுடைய செயலேட்டை அவனுக்கு முன்னால் விரிப்பதற்கு நான் வெட்கப்படுகின்றேன். ஓ உகீம லஹு மீசானன், அல்லது அவனை மீசானுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தாக்குவதற்கு நான் வெட்கப்படுகின்றேன். அல்லாஹ் சொல்லுகின்றான், வ அத்ஹல்துஹுல் ஜன்னத பிகைரி ஹிசாப், நான் அவனை எந்தவித கேள்வியும் இல்லாமல் சுவர்க்கத்தில் நுழைவிக்க நான் நாடுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியமான சகோதரர்களே, என்ன நிலைமை வந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய முடிவின் பிரகாரம் தான் நடைபெறுகின்றது. அல்லாஹ்வுடைய முடிவின் பிரகாரம் தான் நடைபெறுகின்றன. எங்களுடைய இஃப்தியார் அந்த இடத்தில் எதுவுமே கிடையாது. ஹவாரிஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள் ஷியாக்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அகீதா தான், அதாவது நன்மைகள் அனைத்தும் அல்லாத புறத்தால் ஏற்படுகின்றது, தீமைகள் அனைத்தும் நாங்கள் தான் செய்கின்றோம் என்று. கண்ணியமான சகோதரர்களே, இது ஹவாரிஜிகளுடைய அகீதாவாக இருக்கின்றது. ஆனால் நம்மில் சிலரும் இவ்வாறு இந்த கொள்கையில் சிலர்கள் இருக்கின்றார்கள். வமா அசாபக மின் ஹசனத்தின் ஃபமின் அல்லாஹ் வமா அசாபக மின் செய்யத்தின் ஃபமின் நப்சிக் என்ற இந்த வார்த்தையை ஆதாரம் காட்டுகின்றார்கள். இது அகீதா சம்பந்தமான ஒரு விடயம் கண்ணியமான சகோதரர்களே. ஆனால் உலமாக்கள் இதற்கு தாவீல் செய்யும் பொழுது, அல்லாஹ் உன்னை எப்பொழுது தெரியுமா சோதிக்கின்றான்? நீ அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யும் பொழுது, நீ அல்லாஹ்வுக்கு எதிராக நடக்கும் பொழுதுதான். கண்ணியமான சகோதரர்களை, குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த வானத்து இந்த பூமியிலிருந்தும் கடலிலிருந்தும் வரக்கூடிய இந்த இந்த சோதனைகள் பிமா கஸபத் ஐதீக்கும், நீங்கள் தேடிக்கொண்டவைகளை கொண்டுதான். இவ்வாறு அல்லாஹ் படிப்படியாக ஈமானை பற்றி பேசிக்கொண்டே செல்லுகின்றான். ஆனால் இந்த ஈமானில் குறைபாடுள்ளவர்களாக நாங்கள் ஆகிவிடக்கூடாது. இந்த ஈமானில் குறைபாடுள்ளவர்களாக நாங்கள் ஆகிவிடக்கூடாது. உறுதிமிக்க ஈமானுடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசான முறையில் ஆஹ் இன்னொரு ஹதீஸை விளங்கப்படுத்துகின்றார்கள். சில சில நேரத்தில் நாங்களும் சொல்லுகின்றோம், இவ்வாறு நடந்தால் அந்த ஆள் என்ற வார்த்தை இருக்கின்றது. முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். லவ் ஃபஅல்து, அதாவது லவ் ஃபஅல்து கான கதா, நான் செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே என்ற ஒரு வார்த்தை இருக்கின்றனவே, அந்த வார்த்தையை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் இவ்வாறு பாவிக்க வேண்டாம். மா கதருல்லாஹ வமா ஷாஅ ஃபஅல, நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் முடிவு செய்ததை அவன் நாடிய பிரகாரம் செய்து முடித்து விட்டான். அல்லாஹ் முடிவு செய்ததை, அவன் நிர்ணயித்ததை, அவன் விரும்பிய பிரகாரம் ஃபஅல செய்து முடித்து விட்டான் என்ற இந்த வார்த்தையை தான் முஃமின்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லி தந்துவிட்டு சொன்னார்கள். லவ், அதாவது அதாவது லவ் அன்ன அன்ன என்ற, அதாவது அன்ன லவ் லவ் என்ற இந்த வார்த்தை இருக்கின்றனவே, தஃப்தஹு அமல ஷைத்தான், இது ஷைத்தானுடைய அந்த செயல்களுக்கு அது ஒரு வழியாக அமைந்துவிடும் என்பதாக சொன்னார்.
ஒரு வாலிபர் ஒரு கடிதம் எழுதுகின்றார்கள். அதாவது ஒரு பெரும் ஒரு ஆலிமுக்கு ஒரு பெரும் ஒரு ஆலிமுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். என்னுடைய சகோதரிக்கு நான் சத்திர சிகிச்சை செய்தேன். செய்து சில நாட்களில் அந்த சகோதரி வஃபாத்தாகிவிட்டார். என்னுடைய உள்ளத்தில் ஒரு வஸ்வசா ஏற்படுகின்றது. என்னுடைய சகோதரிக்கு நான் இந்த ஆபரேஷனை சத்திர சிகிச்சையை செய்யாமல் இருந்திருந்தால், அந்த செய்யாமல் இருந்திருந்தால் என்ற அந்த ஆள் என்ற வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் உருண்டோடிக் கொண்டிருக்கின்றது. ஹஸரத், இதற்கு என்ன இஸ்லாத்தினுடைய முடிவு என்பதாக கேட்டார். ஃபத்வா எழுதப்பட்டது. அந்த ஆள் என்ற அந்த லோ என்ற வார்த்தை இருக்கிறதே, இது வந்து ஷைத்தானை இன்னும் இன்னும் அவனை அதாவது ஆர்வப்படுத்தி உங்களுடைய ஈமானில் சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு அது வழிவகுத்துவிடும். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ அது மட்டும் தான் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் நிர்ணயித்தான், அவன் நாடினான், அவனே செய்து முடித்தான். கண்ணியமான சகோதரர்களே, நமக்கு ஆட்சியாளர்கள் வந்துதான் நம்முடைய ஹக்கை பாதுகாக்க வேண்டும் என்ற தேவை கிடையவே கிடையாது. இது சம்பந்தமாக ஒரு ஆலிம் பேசி, அழகான முறையில் ஒரு ஆலிம் பேசி ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் கட் ஒன்று அனுப்பின நேரத்தில் அவருக்கு என்ன அடி தெரியுமா? ஹசரத் மாரிக்கு ஒன்றுமே விளங்குதில்லையா? சகோதரர்களே, இந்த நபியுடைய காலத்தில் நபிமார்களை அல்லாஹ் இறக்கியது அந்த உம்மத்தினுடைய ஈமானில் குறைபாடு வராமல் இருப்பதற்காக அந்த நபிமார்களை பாவித்ததை மாதிரி இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி முஸ்லிம் நபருக்காகவும் லட்சக்கணக்கு உலமாக்களை, ஆயிரக்கணக்கு உலமாக்களை அல்லாஹ் உருவாக்கி வைத்தது நாம் ஈமானுடன் மரணித்து கபருக்கு செல்வதற்காக வேண்டித்தான். நம்முடைய ஈமானில் குறைபாடு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான். இன்னும் சிலர்கள் பேசியிருந்தார்கள், ஹசரத் மாருக்கு என்ன தெரியுமா, மதரசாலிருந்து பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்கிறது மட்டும்தான். கண்ணியமானவர்களே, இந்த ஆட்சியை, இந்த அதிகாரத்தை, இந்த சிம்மாசனத்தை, இந்த ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து இந்த முழு பூமியையும் ஆட்சி செய்யக்கூடிய அறிவை எல்லாம் அல்லாஹ்வுடன் இணைந்தவர்களுக்கு கொடுத்தது மாதிரி உலக கல்வியை சுமந்து வெறுமனே உலகத்திலே தன்னுடைய மூளை மூளையை லைத்து வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. இந்த உலமாக்கல் ஆட்சியாளர்களுக்கு தேவைப்படும், இந்த உலமாக்கல் வைத்தியர்களுக்கு தேவைப்படும், இந்த உலமாக்கல் அதாவது லோயஸ்மாருக்கு தேவைப்படும், இந்த உலமாக்கல் முழு உலகத்துக்கும் தேவைப்படும். உலமாக்கல் இல்லை என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் நல்லவர்களாக மக்களை வாழ வைக்க விட மாட்டான். தஸவ்வுஃபுடைய கிதாபுகளில் எழுதப்பட்டிருக்கின்றது, எந்த ஊரில் ஒரு ஆலிம் இல்லையோ அந்த ஊரில் நீங்கள் வாழ வேண்டாம், ஆலிம் உள்ள இடத்துக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்தலத்தை தேடிச் செல்லுங்கள் என்பதாக நம்முடைய முன்னோர்களான தஸவ்வுஃபுடைய உலமாக்கள் தெளிவான முறையில் இந்த உம்மத்துக்கு எழுதி தந்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, ஈமானில் பழுது வராமல் இருப்பதற்காகத்தான் உலமாக்கள் மிம்பரில் இருந்து சொல்லிக் கொண்டிருப்பது மிம்பரில் இருந்து சொல்லிக் கொண்டிருப்பது. ஆனால் கண்ணியமான சகோதரர்களே, நம்முடைய ஈமான் அடிக்கடி அடிக்கடி நம்மை விட்டு போய் வந்து கொண்டிருக்கின்றது. அதனை சரி செய்வதற்காகத்தான் உலமாக்கள் கத்தி கத்தி சொல்லுகின்றார்கள், இங்க வாங்கப்பா, நீங்க நினைத்தது மாதிரி இந்த உலகத்தில் எதுவும் நடந்து கொண்டிருப்பது கிடையாது, அல்லாஹ் வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்.